இறுதித்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதிப்பேருரை. மக்களே, நன்றாக கவனத்துடன் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அடுத்த வருடம் இதே நாளில் இதே இடத்தில் உங்கள் மத்தியில் நான் இருப்பேனா என்பது எனக்குத் தெரியாது. இந்த நாளும் இந்த மாதமும் இந்த நகரமும் பரிசுத்தமானவை. அதுபோலவே உங்களது உயிரும் உடைமையும் கண்ணியமும் பரிசுத்தமானவையாகும். இறைவனின் சமூகத்திலே இவற்றிற்கெல்லாம் நீங்கள் கணக்களிக்க வேண்டியதிருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, ஒருவர் குற்றம் செய்தால் அக்குற்றத்தின் தண்டனை அவரது குடும்பத்தினருக்கல்ல, அவருக்கே வழங்கப்படும். தந்தையின் குற்றத்திற்காக பிள்ளையையோ, பிள்ளையின் குற்றத்திற்காக தந்தையையோ தண்டிக்கப்படமாட்டாது. மக்களே, வட்டி வாங்குதல் இனி உங்களுக்கு தடுக்கப்படுகிறது. மக்களே, பெண்கள் குறித்து அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்கள் மனைவியர் மீது உங்களுக்கு உரிமை உள்ளது போல் உங்கள் மீதும் உங்கள் மனைவியர் மீது உரிமையுண்டு. உங்களது கடமை நீங்கள் அவர்களுக்கு வேண்டிய உணவு, உடைகளை வழங்கி அன்புடனும் கருணையுடனும் நடந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு பயந்து அவர்களது நன்மைகளை பேணி வாருங்கள். எல்லா முஸ்லிம்களும் ஒருவருக்கொருவர் சகோதரரே என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவருடைய பொருளை அவர் மனப்பூர்வமாக கொடுத்தாலன்றி மற்றவர் எடுப்பது தடுக்கப்படுகிறது. அநியாயம் செய்வதிலிருந்து கவனத்துடன் விலகிக் கொள்ளுங்கள். உங்களிடம் இருபெரும் பொக்கிஷங்களை விட்டுச் செல்கிறேன். அவைகளை பின்பற்றும் வரையில் வழிதவற மாட்டீர்கள். முதலாவது எனது திருவேதமான திருக்குரான். இரண்டாவது இறைவனது தூதரான எனது வாழ்க்கை நெறிகள். மக்களே, எனக்குப் பிறகு எந்த ஒரு இறை தூதரும் இல்லை. உங்களுக்குப் பின் எந்த ஒரு சமுதாயமும் வரப்போவதில்லை. இரண்டாம் பகுதி தொடரும்.